தற்போதைய அண்மை செய்தி, tiruvannamalai மாவட்டத்தில் உள்ள ஒரு ஓட்டலில் சாம்பார் சாதத்தில் கண்ணாடி துண்டு இருந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், விவரங்களை சொல்லுங்க.
காந்தி நகர் பைபாஸ் இயங்கி வரும் பைபாஸ் சாலையை இயங்கி வரும் பொன்ராயர் பிரபல உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று மதியம் வாடிக்கையாளர் தனது குடும்பத்துடன் உணவருந்து வந்துள்ளார். அப்போது பெற்றோர்கள் இருவரும் தங்களுக்கு சாப்பாடு ஆர்டர் செய்து சாப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து தனது மகனுக்கு சாம்பார் சாதம் ஆர்டர் செய்துள்ளனர். அந்த சாம்பார் சாதம் சிறுவன் சிறுவன் பாதி சாப்பிட்ட நிலையில் பெரிய கண்ணாடி துண்டு ஒன்று இருந்துள்ளது. அந்த கண்ணாடி துண்டு இருப்பதை கவனிக்காமல் அந்த சிறுவன் அந்த கண்ணாடி துண்டில் தனது ஸ்பூனில் அந்த சிறுவன் கையில் வைத்திருந்த ஸ்பூனில் அந்த கண்ணாடி துண்டு மேல் தட்டி உள்ளான். சத்தம் கேட்டு உடனடியாக பெற்றோர் பார்த்தபோது சாம்பார் சாதத்தில் பெரிய கண்ணாடி துண்டு ஒரு இருந்தது பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனடியாக இது குறித்து சப்ளையரிடம் தெரிவிக்கிட்ட தெரிவிக்க போது சப்ளையர் அலட்சியமாக பலி பதிலளித்ததாக கூறப்படுகிறது. கோபமடைந்த வாடிக்கையாளர்கள் ஓட்டலை விட்டு வெளியே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பிரபல பிரபல உணவகத்தில் வழங்கப்பட்ட சாம்பார் சாதத்தில் கண்ணாடி துண்டு இருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனந்தி.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.